இந்த உலகில் பெரும்பாலானவர்கள் எப்போதும் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படக்கூடியவர்களாக உள்ளனர். நாம் சிந்திக்கக்கூடிய நேர்மறையான சிந்தனை வெற்றியடைய நம்முடைய முயற்சி மட்டும் அல்லாமல் இந்த பிரபஞ்சமும் நமக்கு உதவக்கூடியதாக இருக்கும். எப்போதும் பாசிட்டிவான மனநிலையில் உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம். குடும்பத்திலும் பணியிடத்திலும் யார் ஒருவன் நேர்மறையான சிந்தனை உடன் செயல்படுகின்றாரோ அவருக்கு மட்டுமே அன்பும் ஆதரவும் வேலையில் வெற்றியும் கிடைக்கும். நேர்மையான சிந்தனை நம்முடைய மனதையும் உடலையும் ஊக்குவிப்பதாக அமைகிறது. அதேபோல எதிர்மறையான சிந்தனைகள் நம்மை நாமே தாழ்த்திக் கொள்ளவும் கட்டிப் போட்டு வைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இந்த உலகில் எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பு நேர்மறையான சிந்தனை மற்றும் நம்பிக்கைகள் மட்டுமே சாத்தியப்பட்டது என்பதை மறந்துவிட வேண்டாம். சிம்ம ராசி. சிம்ம ராசியினர் சூரியனால் ஆளப்படக்கூடிய ராசி. இது உயிர், ஆற்றல் மற்றும் அரவணைப்பை குறிப்பிடக்கூடியது. ஆளுமை பண்பு நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களின் எண்ணம் நேர்மறையாகவும் வெற்றி பெற வேண்டும் என்று என்பதாகவும் இருக்கும். இதன் காரணமாக இவர்களின் செழிப்பில் நல்ல வெற்றியை பெற்று நிதி ரீதியாக செயல்படுவார். இவர்களின் வெற்றியால் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தன்னை சுற்றியுள்ளவர்களிடம் பரப்புவார்கள். மேலும் இவர்களின் பெருந்தன்மை மற்றும் தாராளமான மனப்பான்மை இவர்களுக்கு நேர்மையாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வழங்குகிறது. துலாம் ராசி. காதல் மற்றும் அழகின் கிரகமான சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி துலாம். இவர்கள் எப்போதும் இவர்களிடம் நல்லிணக்கமும் அன்பையும் எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அனைவரையும் சமநிலையில் நடத்துபவர்கள். அதன் மூலம் அமைதியையும் இனிமையான சூழலையும் உருவாக்க நினைப்பவர்கள். இவர்களின் இந்த நேர்மறையான அணுகுமுறை பிறரிடம் செல்வாக்கை மேம்படுத்திக் கொள்வதும் மோதலை தவிர்க்கவும் உதவுகிறது. அவர்களின் வசீகரமான தன்மை பிறரை ஈர்ப்பதோடு தனித்துவமான குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களின் நேர்மறையான சிந்தனையானது பிறருக்கு கலங்கரை விளக்கம் போல செயல்படுவார்கள். தனுசு ராசி. தனுசு ராசியைச் சேர்ந்தவர்கள் அதிர்ஷ்டம் மற்றும் தனத்தை அருளக்கூடிய குரு பகவானால் ஆளப்படக்கூடியவர்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்கக்கூடிய அசாதாரணமான நம்பிக்கை மற்றும் சாகச குணத்தை கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் பெற வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்கள். இவர்களின் உற்சாகமான நேர்மறையான சிந்தனை தன்னையும் பிறரையும் மகிழ்விக்கக்கூடியதாக அமையும். இதனால் எந்த வேலைகளையும் புத்துணர்ச்சியுடன் செய்து முடிக்க முடியும்.